ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை, ஆங்கில தேதி ஏப்ரல் 15 முதல் 21 வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். கடகராசி. வார ஆரம்பத்தில் சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல பிரவேசிக்கிறார். அதனால் திடீர் பயணங்கள்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது தூர பயணங்கள் ஏதாவது இருக்கும். ஆனால் அந்த பிளான் பண்ண ட்ராவல் இதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி வச்சது ஒன்றா இருக்கும், இப்போ நடக்கிறது ஒன்றா இருக்கும். கொஞ்சம் டிலேயோடு நடக்கும் அது. ஆனால் அப்புறம் அதுவுமே நல்லதுக்கு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் தூக்கம் குறையும் உங்களுக்கு. அந்த அலைச்சல்கள்னால, அந்த எதிர்பாராத சேஞ்சஸ் ட்ராவல் பிளான்னால உங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் குறையக்கூடிய காலம் இது. எதிர்பாராத செலவுகளும் உண்டு. அது வந்து ஆனால் உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் பண்ணிக்கிற செலவாகத்தான் இருக்கும். வாரம் மத்தியில் நல்ல சௌகரியம் உண்டு. உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ரெஜுவினேஷன் மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்திலும் தொழில் வகையிலும் இதில் வரை இருந்த இறுக்கங்கள் கொஞ்சம் தளரக்கூடிய காலகட்டம் இது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. கடகராசிக்காரர்கள் வந்து சொந்த தொழிலுக்காக கடன் வாங்கி, அதாவது ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை டிஸ்போஸ் பண்ணி அதை இதில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி சில குழப்படி வேலைகள்லாம் பண்ணி ரொம்ப ஒரு அவஸ்தையில் இருக்கீங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாமே சரியாயிடும். மனம் தளர வேண்டாம். வேலை மாற்றம் குறித்து இப்போதைக்கு யோசிக்காதீங்க. அது மட்டும் எந்த முடிவுமே பண்ண வேண்டாம். பூர்வீக சொத்து வகையில் சில பேருக்கு அவங்களுடைய ஷேர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்னவோ அது கிடைக்கும். அதை நீங்கள் உங்களுடைய என்ன தேவையோ அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு கரெக்டாக அது யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதன் மூலம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலனில் எப்பொழுதும் கொஞ்சம் அக்கறை தேவை. பெண்களுக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஆண்களுக்குமே வந்து என்னென்னா உடம்புல அந்த ரத்த ஓட்டம் சம்மந்தமான அந்த இஷ்யூஸ் ஏதாவது கொடுக்கும். அந்த பாதத்தில் வெரிகோஸ் வெயின் மாதிரி வருது, இல்லை எங்கேயாவது சின்னதாக ஒரு இடத்துல ரத்தம் ஃப்ளோ சரியாக இல்லை அப்படின்னு இருக்கிறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். கொஞ்சம் தசை பிடிப்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் கூட அப்பப்போ தலை காட்டும். வார இறுதியில் வந்து நன்மைகள் நடக்கக்கூடிய காலம் இது.